Hi hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய K2 Pedia சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெள்ளியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு கிராம் 101 ரூபாய்க்கும், ஒரு கிலோ கட்டு விலை பார்த்திங்கன்னா 1,01,000 ரூபாய்க்கு விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தங்கம் விலை கடந்த 18ஆம் தேதி முதல் மீண்டும் உயர தொடங்கியுள்ளது. கடந்த 17ஆம் தேதி ஒரு சவரன் 56,000த்திற்கு கீழ் வந்த நிலையில் மீண்டும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. கடந்த 19ஆம் தேதி பார்த்திங்கன்னா 56,000த்தை தாண்டியது. தொடர்ந்து விலை அதிகரித்து கொண்டு வந்த நிலையில் நேற்று முன்தினம் 57,000த்தை கடந்தது. இதன் தொடர்ச்சியாக நேற்று அதன் விலை அதிகரித்து காணப்பட்டது. கிராம் ஒன்றுக்கு 80 ரூபாயும் சவரன் ஒன்றுக்கு 640 ரூபாயும் உயர்ந்துள்ளது. ஒரு கிராம் 7,225 ரூபாய்க்கும் ஒரு சவரன் 57,800 ரூபாய்க்கு விற்பனையானது. இதன் மூலம் தங்கம் விலை 58,000த்தை நெருங்க இருக்கிறது. கடந்த 5 தினங்களில் மட்டும் தங்கம் விலை பவுன் ஒன்றுக்கு 2,320 ரூபாய் அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் இன்று தங்கம் விலை அதிரடியாக உயர்ந்துள்ளது. கிராம் ஒன்றுக்கு 75 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 7,300 ரூபாய்க்கும், சவரன் ஒன்றுக்கு 600 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 58,400 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடந்த 6 தினங்களில் மட்டும் சவரன் ஒன்றுக்கு 2,920 ரூபாய் தங்கம் விலை உயர்ந்துள்ளது. தங்கம் விலை மேலும் மேலும் அதிகரிக்க தொடங்கியுள்ளது. வரும் காலங்களில் ஒரு பவுன் தங்கம் விலை 1 லட்சத்தை தாண்டக்கூடிய நிலை ஏற்படும் என்று நிபுணர்கள் கூறியுள்ளனர்.